Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம பின் வாசலில் பெயிண்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அங்கே வந்து அன்னைக்கு கோலம் போட்டு காட்டுறதா சொல்லியிருந்தேன். அன்னைக்கு லைவ் போட்டுகிட்டே தான் பண்ணினேன். ஆனால் டைம் வந்து ரொம்ப அதிகமானதுனால சரி ஓகே இன்னொரு நாள் போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிஸி ஆயாச்சு. அதனால் வந்து அதில் வந்து கோலம் போட்டே காட்ட முடியல. சரி இன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டு அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களோட நேம் நான் அடுத்து சொல்கிறேன். பெயிண்ட் வந்து நீங்கள் என்ன பெயிண்ட் அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. நான் சொல்லக்கூட இல்லை, உங்களுக்கு நான் அப்படியே வந்து வீடியோஸ்லேயே காட்டுறேன். என்ன பெயிண்ட்டு, எல்லோ கலர் பெயிண்ட்டு, அந்த ப்ரௌன் கலர் பெயிண்ட்டு, இது ரெண்டையுமே நான் வந்து வீடியோவில் காட்டுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதே பிராண்ட் வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா கூட நீங்கள் பெயிண்ட் கடையில் போயிட்டு இந்த கலர் கொடுங்க அப்படின்னு சொன்னால் கூட அவங்க கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 3.3 வரிசையில் ஒரு கம்பி கோலம் மாதிரி சிம்பிளாக ஒரு peacock kolam தான் போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து சிம்பிளாக வரைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா டார்க்காக வரைஞ்சி விட்டுருங்க. கொஞ்சம் காற்றடிக்கிறதுனால அப்படியே வந்து கோலப்பொடி அப்படியே செதறுது. நம்மளுக்கு பிடிச்சது மாதிரி அப்படியே வந்து அந்த ரெக்கைகள் வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம். நல்லா பெருசாகவும் வரைஞ்சி விட்டுக்கலாம், இல்லை குட்டியாகவும் வரைஞ்சி விட்டுக்கலாம். நான் பின்னாடி கொஞ்சம் தான் இடம் இருக்கு இல்லையா, இந்த சீட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போர்ட்டிகோலில் முன்னாடி ஒட்டுனதில் மீதமான சீட்டு இது. சரி ஓரளவுக்கு இருந்தது. சரி அதை விரித்து விட்டுட்டு அதுலேயே அப்படியே கோலம் போட்டோம்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டார்க்காக தெரியுமே அப்படின்ட்டு தான் அதை விரித்து விட்டுட்டு அது மேலே கோலம் போடுறேன். இதை நம்ம மறுபடியும் எடுத்து வச்சிடலாம், இல்லை அப்படின்னா அப்படியே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மழை வந்ததுன்னா இதில் அப்படியே தண்ணி வரும். இந்த பக்கம் கோலம் போட்டுட்டு அன்னைக்கு சாரி பெயிண்ட் பண்ணிட்டு கோலம் போடவே இல்லை. அதை வந்து ஒருத்தர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா பின்வாசலில் ஒரு சிம்பிளான ஒரு கோலம் போட்டாவது வீடியோ கொடுங்கக்கான்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. சரி அவங்களுக்கு அப்படியே வந்து கோலம் மாதிரி போட்டுடலாம். இன்னொன்று அந்த சிஸ்டர் வந்து வீடியோஸ்லேயே கேட்டிருந்தாங்க, அந்த பெயிண்ட் நேம் சொல்லுங்க அப்படின்னு. அவங்களுடைய நேம் வந்து ரமணி முருகன், அவங்களுடைய நேம் ஐடி நேம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, I can't it find out paint name please அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் அப்படியே பெயிண்ட்டை காட்டியிருக்கேன், அப்படியே பாருங்கள். இப்போ சிம்பிளாக வந்து கோலம் போட்டாச்சு, அந்த ரெக்கையும் வரைஞ்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன கலர் இருக்குதோ அதை வந்து கொடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து அந்த ராமர் கிரீன் கலர் கொஞ்சம் இருந்தது, சரி அதையே கொடுத்துட்டு கொஞ்சம் லைட் கலராக தான் இருந்தது, அப்படியே கொடுத்தாச்சு. அதில் கொஞ்சம் வந்து violet colour and yellow colour வந்து நடுவில் அந்த பீகாக்குடைய தோகை மாதிரி லைட்டாக வச்சு விட்டுறலாம்.
ஃபஸ்ட்டு கலர் கொடுத்துட்டு லைட்டாக வரைஞ்சிக்கோங்க. கலர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டார்க்காக வரைஞ்சிங்கன்னா கோலம் நல்லா ப்ரைட்டாக தெரியும். இன்னொன்று கலர் அங்கங்கே நம்மளுக்கு உள்ளே போய் கலந்துருந்தாலும் அந்த டிசைன் வந்து நல்லா நீட்டாக தெரியும். இன்னொன்று இந்த இடத்துல உட்காந்து என்னால் கோலம் வரையவே முடியல. ஏன்னா கேமரா ஸ்டாண்ட் வேறு கையை இடிக்குது. நான் நினைக்கிற அந்த கரெக்டான அந்த ஷேப் கூட வரல. இன்னுமே இதை ரொம்ப அழகாக போடலாம். ஆனால் கொஞ்சம் இடைஞ்சலாகவே இருந்ததுனால என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு போட்டிருக்கேன். இது வேற பக்கம் கூட நம்ம கோலம் போட்டு அப்படியே கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த சிஸ்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பின் வாசலில் பெயிண்ட் பண்ண இடத்துல ஒரு சிம்பிளான கோலம் போட்டு வீடியோ கொடுங்க சிஸ்டர்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் போடுறேன். இப்போ இந்த பெயிண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் பெயிண்ட் வந்து இந்த நேம் தான், எதுனா அடிசன்ஸா அப்படின்னு போட்டிருக்குதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மறைஞ்சிருச்சு பின்னாடி என்ன இருக்குதுன்னு. அதாவது பேர் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா வந்து ப்ரௌன் கலர்னு கேட்டாவே கொடுப்பாங்க, எல்லா கடையிலையுமே இது கிடைக்கும். அதுக்கப்புறம் இது ஒரு எல்லோ கலர். இந்த கலர் தான் நான் இங்கே வாசல் படியில் இங்கே அடிச்சிருக்கேன். இன்னொரு எல்லோ கலர் பார்த்தீங்கன்னா துளசி மாடத்தில் அடிச்சிடலாம் அந்த எல்லோ. அது கொஞ்சம் டார்க் எல்லோ, இது கொஞ்சம் லைட் எல்லோ மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் டார்க்கான எல்லோ. இதோட பேர் பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்ட்டு ஒழுகி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மறைஞ்சிருச்சு. உங்களுக்கு வேணும்னா இதே மாதிரி கூட கொண்டு போய் காட்டிக்கிட்டு வாங்கிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒரு பதிவு சின்ன பதிவாக கொடுக்கலான் இருந்தேன், கொடுத்துட்டேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.